ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று எடுத்த வீடியோ. மார்னிங் என்னடா பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம், மாவு வேறு இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பொங்கல் பண்ணிடலாம், பாப்பாவுக்கும் பொங்கல் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அதை Ready பண்ணிட்டு இருந்தேன். பொங்கலுக்கு சைட் டிஷ் வந்து கண்டிப்பாக சாம்பார் தான் வேணும் எங்கள் ஹஸ்பண்ட்க்கு. சரி சாம்பார் வச்சோம் அப்படின்னா மதியத்துக்கும் ரைஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முருங்கைக்காய் சாம்பார் தான் வச்சுருந்தேன். எங்கள் வீட்டிலலாம் இந்த சாம்பார் தான் வேணும் அந்த சாம்பார் தான் வேணும் அப்படிலாம் கிடையாதுங்க. எது ஒன்று வச்சாலும் வந்து ஹஸ்பண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவார். அதனால் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டேங்க. மார்னிங்க்கும் லஞ்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சைட் டிஷ் வந்து அவரைக்காய் அப்புறம் பாவக்காய் பண்ணியிருந்தேன். பாவக்காய் வந்து வெள்ளிக்கிழமையில செய்யவே கூடாது, எங்கள் அம்மாவோட ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். அதனால் வந்து வியாழக்கிழமையும் அதை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட்லாம் Ready பண்ணி எடுத்து வச்சுட்டா எங்கள் பாப்பா பாருங்கள், நான் சமைக்கும்போது என்னென்ன வேலை பண்ணிகிட்ருக்கானு. இதே தான் அவளுக்கு வேலை. வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாத்தையும் எடுத்து இது மாதிரி கொட்டி விளையாடுவாள். நானும் விட்டுறதுங்க, இது ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி தான், குழந்தைங்களுக்கு நல்லா பிரெயின் டெவலப் ஆகும். அதனால் நான் அவளை வந்து எதுவுமே சொல்கிறது கிடையாது. என்ன அது எடுத்து வைக்கிறது தான் நமக்கு ஒரு கொஞ்சம் பெரிய வேலை, வேறு வழியே இல்லைங்க.